ஹாய் காய்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வெஜிடபிள் டூர் தாங்க. இன்றைக்கி வந்து சந்தைக்கு போயிட்டு வந்திருக்காங்க. என்ன காய் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். இது வந்து கொத்தமல்லி, அது ஒரு கீரைங்க. தக்காளி வாங்கிட்டு வந்திருக்காங்க. கேரட், அப்புறம் புடலங்காய் புடலங்காய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. கூல்லேருந்து கொட்டை எடுக்க முடியலை, அதனால் கீழே கொட்டி அடுக்கலாமேன்னு பண்ணி அடுக்க போகிறோம். அடுக்கியாச்சு. இவங்க பார்த்தா அவரைக்காய் பீன்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. கொத்தமல்லி, அந்த கீரை பேர் எனக்கு தெரியலை. கேரட், கொத்தவரங்காய், வெங்காயம், பொட்டேட்டோ எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்புறம் இது அந்த பச்சையாக நெட்டாக இருக்கிறது பேர்லாம் எனக்கு தெரியாதுங்க. இஞ்சி, மஞ்சத்தூள், கத்தரிக்காய், அந்த பச்சையாக இருக்க பேர் தெரியலைங்க. கேரட், அவ்வளோதாங்க. இவ்வளோ காய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதில் உங்கள் காய் எது உங்களுக்கு ஃபேவரட் அப்படிங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பார்த்தாங்கன்னா பஜ்ஜிங்க, மிளகா பஜ்ஜி எப்போ வாங்கிட்டு வருவாங்க. அப்புறம் பார்த்தா இது நம்மளுடைய கைவண்ணம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.